ஆனமக்கு பரிசளித்த செல்வ சீமான் புகுமான்.
யார் யாரம்மா?
யார் யார் ஐயா?
யார் யாரம்மா?
இந்த பூணமெல்லாம் பேரும் புகழும் பெற்று வரக்கூடிய இந்த பொன்னாத்தி நன்னகரிலே, அதாவது அன்பு சகோதரி திருமதி AM முத்துலட்சுமி.
சரி. அம்மா, சரி.
யார்? நானே தான்.
நீங்க தான்.
ஏன்னா எங்கள் ஆட்சியெல்லாம் அப்பம் பார்த்தாச்சு, அப்படி இருக்கு.
சரி.
நல்லா இருங்க.
ஆமா.
நீங்களாவது வந்திருக்கீங்களா இன்னைக்கு கோயில் கொடைக்கு?
ஆமா, கண்டிப்பா.
என்ன மாதிரி அக்கா வந்திருக்கா யாரா பாருங்க.
வருவா வருவா நாளைக்கு.
எனக்கு பிடிச்சது எல்லாரும்.
சரி.
அதை போல அதாவது AM முத்துலட்சுமினா அவங்க சொல்லிட்டாங்க.
ஆமா.
உங்களுக்கு எந்த ஊரியா?
நான் சொல்ல தென்காசி மாவட்டம், VK Pudur taluka, Anaikulam, AM முத்துலட்சுமி வில்லிசை குழு.
தென்காசி மாவட்டம், VK Pudur taluka, Anaikulam. அவர்களின் சார்பாக வில்லிசை கலைக்குழுக்கு அருமை சிறப்பு, அமர்க்களம் அற்புதம், இனிமை இன்னிசை மொத்தமாக சொல்ல வேண்டுமென்றால் அட்டகாசம்.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா. என்னம்மா வேணும்? சரி.
இப்படிக்கு தங்களின் ரசிகர்கள் எங்க தம்பிங்க, எங்க தம்பிங்கடா பிரதர்ஸ்.
சரி. கண்டிப்பா. ஆமா. சரி, உடன்பிறவாத நண்பர்கள்.
பரவாயில்லையா, என் பாட்டை இன்னும் பிள்ளைகள் மறக்கலை.
கண்டிப்பா.
மிகவும் பிடித்த பாடல்.
சரி.
30 வருஷத்துக்கு முன்னால, 29 வருஷத்துல ஒரு தாத்தா சொல்லி கொடுத்த பாட்டு தம்பி.
கண்டிப்பா. ஆமா. சரி.
இன்னைக்கு மறக்காம வச்சிருக்காங்கன்னா இந்த பொன்னாத்தி.
ஆமா, கண்டிப்பா.
அதை இப்போ கட்டாயம் படிச்சே ஆகணுமா?
ஆமா.
அதாவது ஒரு சின்ன பிள்ளை படிக்கக்கூடிய பாடல்.
சரி.
கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர்.
ஆமா. கண்டிப்பா.
இருந்தாலும் இந்த பொன்னாத்தி மக்கள், அதாவது என்னைய தங்கச்சி அக்கா மாதிரி மதிச்சு ரொம்ப மிகவும் அந்த பாட்டை விரும்பி கேட்கணுமா?
ஆமா. ஆமா. சரி. ஆமா, அன்போட வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா வேண்டாம் வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
சரி.
போடு வேண்டாம் வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
ஓடே ஓடே அடே இருந்தா புல இருந்திடுவா இன்னொருத்தன கண்ணடிப்பா.
இருந்தா புள்ள இருந்திடுவா இன்னொருத்தன கண்ணடிப்பா.
இருந்தா புல இருந்திடுவா இன்னொருத்தன கண்ணடிப்பா.
இருந்தா புள்ள இருந்திடுவா இன்னொருத்தன கண்ணடிப்பா.
அவள் அடிக்க அவன் அடிக்க ரெண்டு பேரும் சைட் அடிக்க
அவள் அடிக்க அவன் அடிக்க ரெண்டு பேரும் சைட் அடிக்க.
மண்டோடைய தண்டம் கொடுக்க வேண்டாம் வேண்டாம் எனக்கு ஓடே வேண்டாம் வேண்டாம்
வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம், வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம், போடு வேண்டாம் வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம் வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
50 ரூபாயை கொண்டு வந்து 50 லட்சமாகவே பரிசளித்தார்.
சரி, கண்டிப்பா.
இங்கே உள்ள மக்கள் எல்லோருமே அன்றும் இன்றும் என்றென்றைக்கும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு உச்சினி மாகாளி கிருபையாலை
அம்மா நீ டோடி காலம் வாழ்க. சரி.
கிருபையாலே கோடி 100 கோடி
வாழ வேணும் 100 கோடி, வளர வேணும் இவர் குடும்பம்
அவர் குடும்பம்
ஆள் போலே நான் அழைத்து
தான் தலைத்து
அருகரு போல் வேர்கள் ஒன்றி
வேர்கள் ஊன்றி
மூங்கில் போலே மண்ணை வைத்து
பண்ணை வைத்து வைத்து
பண்ணை முடி சூடி வாழ வேணும்.
வாழ வேணும்.
மூங்கில் போலே வண்ணை வைத்து வண்ணை வைத்து
பண்ணை வைத்து
முடி சூடி வாழ வேணும் வாழ வேணும்.
முடி சூடி வாழ வேணும்
அன்றும் இன்றும் என்றென்றைக்கும் நீடோடி காலம் வாழ்க வளர்க.
வேண்டுவீங்க.
இப்படியே இருக்கும் போது இந்த வல்லரக்கனானவன் ஆண்டவனை நோக்கி தவம் இருந்து ஆளரவம் இல்லாத அத்துவான கானகத்திலே எங்க வந்த அந்தரியங்களா?
சரி. அம்மா சரி. அம்மா எங்கம்மா?
அவன் ஆடு விடான் நகரம் விடான் ராஜி எங்கே தான் கிடந்தான்.
நாடு விட்டார் நகரம் விட்டான் ராஜ்யங்கள் தான் கடந்தார்.
ஆங்கொன்று விட்டான் உபடு விட்டான் குவை சபாவனம் கிடந்தான்.
கொன்று விட்டார் கொவன விட்டார் கொன்றை செவ்வா வனங்கள் வென்றார்.
அப்படியே உமயகேறி அடிவாரே,
பாரதே
அப்படியே உமயகேறி அடிவாரே,
அறிவாரதே
ஏ வருகிறானே வல்லர.
வல்லரக்க
ஓ ஓ ஓ டிக்கி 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 டிக்கி
எமயகிரி அடிவாரத்தே,
போட் போட்
டிக்கி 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 டிக்கி.
எமயகிரி அடிவாரத்தே,
ஓ
வருகிறானே வல்லரக்க.
வாரானே வல்லரக்க.
இமயகிரி அடிவாரத்திலே வந்து 3 ஆசைகளையும் வெறுத்து ஆண்டவனை நோக்கி 21 குச்சிகளை எடுத்து போட்டு தவம் இருக்கிறார்.
சரி. அம்மா சரி
அந்த காலத்திலையும் சரி இப்பவும் சரி கோயிலில் யாகம் வளர்ப்பாங்க.
சரி. அம்மா கண்டிப்பா.
ஐயர் வந்து அதாவது கடலுக்குள்ள போய் சிற்பி எடுத்துட்டு வருவாங்க அந்த காலம்.
அம்மா சரி சரி சரி. இந்த காலம்
இப்போ ஐயர் கடலுக்குள்ளே போனால் நம்ம தான் தேடி கூட்டிக்கிட்டு வரணும்.
பின்னால் போட்டு எடுத்துட்டு போகணும்.
இப்போ வந்து கடையில் பாக்கெட் பாக்கெட்டாக வச்சுருக்காங்க குச்சி.
ஆமாம், அதாவது நீங்கள் தேடி பிறக்கிட மாட்டேன்னு சொல்லிட்டு பாக்கெட்டில் போட்டு போனோன்னு கேட்டால் கொடுத்துருவாங்க.
சரி, ஆமாம், சரி
ஐயா ஓமங்குண்டை வளர்க்கணும் எல்லாமே என்ன உடனே ஒரு சாக்கில் போட்டு கேட்டி ஆ ரைட்டு கொண்டு போங்க.
கெட்டி கொடுத்துருந்தாங்க. அப்படியே என்ன குச்சியெல்லாம் போடுகிறான் அங்க?
ஆமாம். என்ன என்ன குச்சி எல்லாமா போடுகிறார்கள்?
ஆலங்குச்சி, அரசங்குச்சி, எத்தி குச்சி, வன்னி குச்சி,
ஆலங்குச்சி அரசங்குச்சி வத்தி குச்சி புங்கங்குச்சி
பொங்கையங்குச்சி விளையங்குச்சி போட்டானே வல்ல அரக்க.
பின்ன குச்சி புளியங்குச்சி போட்டாரே வல்லரக்க.
எம்மா நாங்கு எண்ணெய் கோ
என்னை
அப்படி நாங்கு எண்ணெய்
என்னை கோங்கு என்னை
நரைணையோ விட்டான்.
போட்டானே.
நாங்கு எண்ணெய் கோங்கு எண்ணெய், நாங்கு எண்ணெய் கோங்கு எண்ணெய் நரையோ விட்டானே.
போட் போட் நரைனையோ விட்டானே.
தகரை தகரை தகரை. ஆலங்குச்சி அரசங்குச்சி அத்தி குச்சி வன்னி குச்சி புங்கங்குச்சி புளியங்குச்சி, இப்படி 21 வகை குச்சிகள்.
சரி. ஆமா. சரி.
நான்கு எண்ணெய் கோங்கு எண்ணெய், இப்படி 21 வகை குச்சிகளை போட்டு குடங்குடமாக நெய்யை விடணும்.
ஆமா. சரி. ஆமா. சரி.
50 100லாம் விடக்கூடாது.
கண்டிப்பா.
அப்பந்தான் அழகாக இருக்கும்.
ஆமா.
ஆமாம், இப்படி இருக்கும்போது
சரி.
சரி.
ஆண்டவனை பார்க்கணுன்னு தேடி தேடி அலைதான்.
கண்டிப்பா.
வந்தாரா?
வரவே இல்லையே.
எங்கே தான் இருக்காரோ, எப்பத்தான் வருவாரோ அப்படின்னு அரக்கன் தேடி தேடி பார்க்கா.
ஆமா. எப்பந்தான் வருவாரோ தெரியல. சரி.
அப்பம் பகவானை காணலையே அப்படின்னு சொன்ன உடனே எங்கெல்லாம் தேடுறான் தெரியுமா?
ஆமா. சரி. எங்கெல்லாமா தேடிக்கிறான்?
காடுகள் மேடுகள் தேடிய கணவல்காரக்கனை கொடிய சூரனை
காரக்கனை தேடிய சோரனே காண்பேனோ அரக்கனை எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ அரக்கனை எப்போ காண்பேனோ.
எப்போ காண்பேனோ அரக்கனை எப்போ ஓ
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ.
ஆளிலை போலவே அங்கம் தளர்ந்திட அரணொடி வாரத்தை காணாத பாவிக்கு,
அரணொடி பாதத்தை காணாத பாவிக்கே,
அரணொடி வாரத்தை காணாத பாவியை
அரணொடி பாவத்தை காணாத பாதியே அரக்கனை எப்போ காண்பேனோ, எப்போ
எப்போ காண்பேனோ அரகனை
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ.
காண்பேனோ அரக்கனை எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ அரக்கனை எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ அரக்கனை எப்போ காண்பேனோ. ஏ ஆ
தேக்கிலை போலவே திகந்துமை வாடிய சிவனடி வாரத்தை காணாத பாவிக்கு,
சிவனடி பாதத்தை காணாத பாவிக்கு,
அடே சிவனடி வாரத்தை காணாத பாவிக்கு
எம்மா சிவனடி பாதத்தை காணாத பாவிக்கு அரக்கனை எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ அரக்கனை எப்போ காண்பேனோ.
எப்போ காண்பேனோ அரகனை எப்போ காண்பேனோ அரகனை. ஓ
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ.
அப்படி அதனால இந்த அரக்கனை ஒரு இடத்திலையும் காணல.
சரி, கண்டிப்பா.
தேடணும்ல.
ஆமா, கண்டிப்பா தேடணும்ல.
முருங்கைலை போலவே உகந்து மெய்வாடிய முக்கணர் வாரத்தை காணார பாவிக்கு.
ஏ முக்கணர் பாதத்தை காணாத பாவிக்கு.
அட முக்கணர் வாரத்தை காணார பாவிக்கு.
ஏமா முக்கணர் பாதத்தை காணாத பாவிக்கு.
எப்போ காண்பேனோ அரக்கனை,
அரக்கனை எப்போ காண்பேனோ, அரக்கனை எப்போ காண்பேனோ,
எப்போ காண்பேனோ
ஏ எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ.
எப்போ காண்பேனோ எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ அரக்கனை எப்போ காண்பேனோ.
ஏ
ஏ
ஆ.
இந்த சத்தம் புத்துக்குள்ள இருந்தோம் பார்த்தீங்களா, அவன் காத்துல கேட்டுச்சு.
சரி. ஆமா. சரி.
அப்பந்தான் ஆகா நமக்கு வரந்தர வந்திருக்காரோ.
ஆமா.
புத்துக்குள்ள இருந்து மூச்சு விட்டான்.
சரி
கபலமாகவே வெடித்தது.
சரி.
தபசை விட்டு இறங்கி அங்கே நாளை வார வல்லரங்க அங்க மூன்று தேரம் சுற்றி வந்தான்.
கீழிறங்கே வல்லரக்கே சுற்றி வந்தார்
அங்க முக்கண ரஞ்சோம் என்றான். அப்படி நாலு தேரம் சுற்றி வந்த
தஞ்சமென்றா வந்தார் சுற்றி வந்தார்
அங்க நாற்காலும் நெஞ்சம் என்றான்.
தஞ்சமென்றார்
ஐந்து தேரம் சுற்றி வந்த
சுற்றி வந்தார் வந்தார்
சுற்றி அடிகளையும் தோரண்ட
தண்டலிட்டான்
சுத்தி வந்தா, சுத்தி வந்தா,
சுற்றி வந்தான்.
அடிபணிந்து தண்டலிட்டான் தண்டலிட்டான். ஏ ஆ
எப்ப வல்லரக்க நான் ஒன்றும் கடவுள் இல்லையடா, கடவுளுக்கு ஏவல் செய்யும் அடிமை.
சரி சரி. ஆமாப்பா. ஆமா
என் பெயர் நந்தி பகவான்.
ஆமா
ஐயையோ, நான் 12 வருஷம் தவ இருந்தானே
ஆமா. தவ இருந்தது வம்பா போச்சப்பா.
போச்சே. நான் 12 வருஷமெல்லாம் இருந்தேன்.
ஆமா,
உன் தவம் எங்கே ஒரு பக்கம் போகல.
கண்டிப்பா.
போயிட்டு போயிட்டுங்க எங்கே போயிட்டு?
ஒரு பக்கம் போகலப்பா.
இங்கே தான் இருக்கு.
ஆமா
உன்னை கூட்டிக்கிட்டு போனோம்னு தான் நான் வந்திருக்கேன்.
ஆமா,
நானோ மானிடன், நீங்களோ தெய்வ பிறவி.
கண்டிப்பா. ஆமா.
உங்க கூட என்னால எப்படி வர முடியும்?
எப்படி எப்படி அம்மா வர முடியும்?
இதோ எடுத்துக்கோ.
ஆமா ஆமா.
2 குளிகை எடுத்தான், வாயிலே போட்டான்.
வலது கண்ணம் ஒதுக்கினான்.
2 ரெக்கை வந்து நினைத்தது.
சரி.
அப்போ முன்னும் முன்னும் வர்றாங்க.
ஆமா.
அப்போ எப்படி வராங்க தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா வருகிறார்கள்?
ஏன்னா இந்த குளிகை கொடுத்த உடனே அப்படியே அவனுக்கு புத்து மலையிருந்து அப்படியே சிறகு முளைச்சிரும்.
ஆமா, கண்டிப்பா. ரெக்க முளைச்சிருது.
முளைச்சிரும்ல.
ஆ, முளைச்சிருது.
அப்ப 2 பேரும் முன்னும் முன்னும் வர்றாங்க.
ஆமா.
நீ முன்னால போனா பின்னால வர்றேன்.
முன்னால போனா நான் பின்னால வாரே.
போனா நான் பின்னாலே வர,
கட்ட புள்ள குட்ட புள்ள கரக மணி போட்ட புள்ள நாட்டுக்கு வந்த புள்ள கண்ணம்மா இங்கே நான் தாண்டி உன் புருஷன் பண்ணம்மா, என்னடி முனியம்மா உன் கண்ணில யாரு வச்ச இது நான் வச்ச நீ முன்னாலே
இல்லம்மா என்னடி மையே மையே, போனா நான் பின்னாலே வாரேன், முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
கலே கட்ட புள்ள குண்டா புள்ள கட்ட
கருகமணி போட்ட புள்ள வந்த புள்ள கண்ணம்மா, இனி நான் தாண்டி உன் புருஷன் இல்லம்மா.
நாக்கு சவந்த புள்ள
போடு என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையே, யாரு வச்ச மையே இது நான் வச்ச மையே.
உன்
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன், நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவ வச்சு.
கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய குசும வச்சு
அங்கே புடவை வெட்டி கை நிறைய கொசுவ வச்சு.
அதாவது இந்த வல்லரக்கு முன்ன போறான்.
சரி.
ஏன்னா அந்த காலத்தில் இப்படிலாம் வர்றாங்க.
ஆமா. சரி.
இப்போ இவனை முன்ன விட்டு இவர் பின்ன போறாரு.
ஆமா.
ஏன்னா எங்கே கூட்டிகிட்டு போனோம்?
எங்க எங்க கூட்டிட்டு போன வழி காட்டணும்ல.
ஆரி வெள்ளி கையில இலை வடக்கு கோட்டை வாசலை அரக்கனை தேடி ஓடி பார்வதி கட்டாயம் பார்க்கணுங்க.
ஆமா. சரி. ஆமா, கட்டாயம் பார்க்கணும்னு சொல்லி கூட்டு வர சொல்லியிருக்கா.
கூட்டு வரணும்ல.
ஆமா, வரணும்ல.
சீக்கிரம் எத்தான் சீக்கிரம் கூட்டிக்கிட்டு வாங்க.
ஆமா.
கண்டா வேற சொல்லுங்க வல்லரக்கனை கையோட
வல்லரக்கன கையோட கூட்டு வாருங்க, அவனை
அவனை கண்டா வேற சொல்லுங்க அரக்கனையும் கையோட கூட்டி வாருங்க.
வல்லரக்கன
ஓடே
கண்டா வர சொல்லுங்க, வல்லரகன கையோட கூட்டி வாருங்க.
வர சொல்லுங்க, வல்லரக்கன கையோட கூட்டு வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க, வல்லரக்கன கையோட கூட்டு வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க, வல்லரக்கன கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க, வல்லரக்கனையும் கையோட கூட்டி வாருங்க.
அவனை கண்டா வர சொல்லுங்க, வல்லரகன கையோட கூட்டி வாருங்க. வல்லரகன கையோட கூட்டி வாருங்க.
அதாவது அரக்கனை சீக்கிரம் கூட்டிக்கிட்டு வாங்க.
சரி.
நேராச்சி பார்வதி தேடுதாளே.
ஆமா, கண்டிப்பா பார்க்கணும்னு நிக்கல.
சக்தியும் சிவனும் மக்களுக்கு காட்சி அளித்துள்ளார்.
சரி.
அப்போ இந்த சண்டாள பாவி கண்ணுல மலருங்க யாரை நினைக்கா?
யாரம்மா நினைக்கான்?
அதாவது ஒரு கண் பகவான் மேல், இன்னொரு கண்ணு ஆகா.
அம்மா. சரி. பார்வதி மேல.
என்ன அழகு எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு.
இந்த பண்டாரம் பரதேசிக்கு. சரி. ஆமா,
பிள்ளை என்ன அழகா இருக்கா.
கொள்ளே அழகு.
இந்த சடையாண்டி சன்னியாசி பண்டாரம் பரதேசியா இருக்காரு.
இந்த பரதேசிக்கு இப்படி ஒரு பச்சை கிளியா?
இவருக்கு இவளா?
ஆமா
ஒரு நாள் ஒரு பொழுது இந்த உலகத்திலே உயிர் வாழ்ந்தாலும் இந்த பார்வதியை நாம அடைஞ்சே தீரணும்.
ஆமா, கண்டிப்பா.
அண்ணு கட்டி அண்ணு அறுத்தாலும் பரவாயில்லை, அவ எனக்கு வேணும்.
ஆமா, கண்டிப்பா.
ஆசையை பார்த்தீங்களா?
ஆமா, ஆசை யாரை விட்டுச்சு?
யாருக்கு யார் மேல ஆசைங்கிறது ஒரு விவஸ்தையே இல்லை.
இல்லை இல்லை, இல்லவே இல்லை.
ஏ சண்டாள பாவி, அவனுக்கு ஆறே முக்காலும் காலும்
ஆமா, ஏழரை நாட்டு சனியை நிக்கான்.
அரையும் காலும் ஏழரை நட்டம் சனியை வக்கிரமத்தில் பிடிச்சிருக்கான்.
கண்டிப்பா.
அதாவது காரியம் கழியணும்.
ஆமா
யாரு காலா இருந்தாலும் விழுந்தானே அவனும்.
ஆமா ஆமா, விழுந்துதான் ஆகணும்.
மூன்று நேரம் சுற்றி வந்தான் ஒட்டி வணங்கி ரெண்டு அனிட்டான்.
அடிபணிந்து தண்டலிட்டா
நான்கு நேரம் சுற்றி வந்தான் அனிட்டான்.
எம்மா நாற்காலும் தண்டலிட்டா வந்தா சுற்றி வந்தா வந்தா தண்டலிட்டா தண்டலிட்டா
ஐந்து நேரம் சுற்றி வந்தான் ஏன் சுற்றி அவன் அடிபணிந்தோ ரெண்டாய்
ஐந்து தரம் சுற்றி வந்து சுற்றி வந்து
ஓ ஓ அப்படி சுற்றியே வந்து
ஏமா சுற்றி வந்தா ஏமா அடிபணிந்து தண்டலிட்டான் தண்டலிட்டா
அடிபட்டு தண்டலிட்டான் தண்டலிட்டா தண்டே.
அப்படி.
ஏ ஆ
எப்பா வல்லரக்கா, என்னை நோக்கி 12 வருடம் தவம் இருந்தாயிடா, உனக்கு என்னடா வர வேணும்?
ஆமா, சரி. என்னமா வர வேணும்?
ஐயா ஆண்டவனை நான் வரத்தை சொல்லணுமே, ஆனால் எனக்கு ஒன்று வேணும்.
சரி. ஆமா, கண்டிப்பா.
அதாவது நான் கம்பத்தை விட்டு இறங்குதேன்னு சொல்லுதேன், எனக்கு ஒரு சத்தியம் வேணும்.
ஆமா ஆமா, ஒரே ஒரு சத்தியம் வேணும்.
சத்தியம்னா சக்கரை பொங்கல், பொய்யின்னா புளியோதரை.
கண்டிப்பா. புளியோதரை. ஆமா.
இன்னைக்கு ஒரு டீ வாங்கி கொடு, 9 சத்தியம் செய்வான்.
ஆ, கண்டிப்பா.
கூட ஒரு வடை 2 வடையை சேர்த்து கொடு, 21 சத்தியம் பண்ணுவான்.
ஆ, சரி.
எல்லாம் இப்போ அப்படித்தான் இருக்குது.
ஆமா, இப்ப பூரா பொய் சத்தியம்ல.
ஆமாம், பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே பிறந்து எல்லாம் பொய்யிலே முடிஞ்சு போகுது.
ஆ, ஆமா, கண்டிப்பா. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவ பெருமானே.
சபாஸ், பொய் சொல்லாத மன்னனே இல்லாச்சு.
கண்டிப்பா.
அப்புறம் அவன் மட்டும் என்ன நியாயமா?
ஆமா ஆமா,
என்ன இருந்தாலும் இந்த சண்டாள சுவாமி வல்லரக்கனை அழைத்து, எப்பா ஐயா ஆண்டவனே நீ சொல்லு, நான் சத்தியம் சொல்லுங்க, யார் மேல் வேணும்?
சரி. ஆமா, கண்டிப்பா சொல்லப்பா. ஆ, யார் யார் மேலம்மா வேணும்?
அண்டர்கள் மேல் வேணுமா?
இல்லவே இல்லை,
சிவனடியார்கள் மேல் வேணுமா?
வேண்டவே வேண்டாம்.
உங்கள் பக்கத்தில் இருக்காளே
ஏ, அந்த பச்சைக்கிளி மேல் வேண்டும்.
அவ மேலே எனக்கு ஒரு சத்தியம்.
கண்டிப்பா.
இவ்வளவுதானே?
அவ்வளவுதானே.
அப்ப எப்படி சத்தியம் செய்தார் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா செய்கிறார்?
ஒன்னாணை என்ன ஆணை என்ன
ஒரு ஆணை ஒரு ஆணை தன்னாணே தன்னானே
அப்படி என்ன உமைய மேல் தன்னாணை. ஓ உன்னாணை என்னாணை
உமையவே மேலானே
ஆணை என்னாணை.
நானே நானே உமையவேல் மானே.
உண்மையிலானே உண்மையிலா
உன்னாணை என்னாணை உமையவள் மேல் தன் ஆணை.
சரி.
இதுக்கு போட்டு அவ்வளோதான் சத்தியம்.
ஆமா, கண்டிப்பா
சரி, ஆண்டவன் இனி நம்ம கைக்குள்ளத்தான் இருக்காரு, எங்கேயும் போகக்கூடாது.
கண்டிப்பா. ஒரு பக்கமா முடியாது.
ஐயா ஆண்டவனே பகவானை, எனக்கு 3 பேர வேணும் ஐயா
ஆமா எம்பெருமானே.
மையா வேணும் ஐயா
என்று கேட்டான்.
வல்லரக்க
எனக்கு கடுகிறாயும் சரியவாரோ
சிறியவரா வேணும் ஐயா வேணும் ஐயா
அகரை கண்டாரே வேணும் ஐயா. எள்ளிலாயும் சிறியவாரோ
சிறியவரா எனக்கு வேணும் எனக்கு வேணும்
ஐஸ்வரனை எனக்கு வேணும். அந்த விலகிலாயும் சிறியவாரோ
சிறியவரா வேறா வேணும் ஐயா வேணும் ஐயா
சிறிய ஐயந்தனுக்கு வேணும் ஐயா.
ஏ கடுகுலையும் சிறிய வாரம்
கிழக்கு
சிறியவாரோ
எனக்கு நானு வேணும் ஐயா வேணும்.
எந்தனுக்கு வேணும் ஐயா வேணும் ஐயா. ஏ ஆ.
கடுகு சிறுத்தாலும் காரம் கெட்டு போகுமா?
குறையவே குறையாது.
போகாது. ஆமா, காஞ்ச எண்ணெயில் அள்ளி போடு,
சட்ட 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 சட்டன்னு வெட்டிக்கும்.
முகத்தை வச்சுட்டா சட்டுன்னு விழுந்துரும்.
ஆமா, சட்டை புட்டான்னு அள்ளி எரிஞ்சிரும்.
எள்ளு சின்ன பொருள்,
ஆமா ஆமா, ஆட்டினா என்ன அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு.
இதயம் நல்லெண்ணெய்.
கண்டிப்பா.
எள்ளு வந்து விலை குறைஞ்சதுன்னு நினைக்கேன்.
ஆமா
50 கிராம் எள்ளு 18 ரூபா, அப்படி தானே?
சரி. ஆமா ஆமா ஆமா
அது 45 கிராம் தான் இருக்குது.
ஆமா.
அடுத்து மிளகு என்ன சின்ன பொருள், அதை கடித்து சவைச்சி சாப்பிடு, தொண்டைக்கு ரொம்ப இதவாக இருக்கும்.
சரி. அம்மா காரம் விர்றன்னு பிடிக்கும். ஆமா கண்டிப்பா.
என்ன ஏண்டா 12 வருஷம் தவ இருந்தியே, கடுகு சிரங்கேக்கியே என்ன கடையா வைக்க போகிற?
ஆமா, மளிகை கடை எதுவும் வைக்க போறியாப்பா?
அதானே.
சரி
அப்பந்தான் பார்த்தார்கள் என்ன வேணும்.
சரி. என்னம்மா வேணும்?
ஏன்னா இந்த வரத்தினுடைய மகிமை சொல்.
அம்மா கண்டிப்பா.
முதலாவது வரம், ஏன் ஆள்காட்டி விரலை கொண்டு எவர் சரசல தொடுதோ தெரிச்சு போனோம்.
ஆ சரி. அம்மா கண்டிப்பா.
ரெண்டாவது வரம், பாம்பு விரலை எடுத்து தலையை சுற்றி கரும்பாறையில் தொடரும், சுக்குணுலா நொறுங்கணும்.
ஆமா சரி. அம்மா சரி. நொறுங்கணும். ஆமா ஆமா.
மூணாவது வரம், மோதிர விரல் எடுத்து தலையை சுற்றி எங்க தொடணும்?
சரி. எடுத்து சுத்தி எங்க எங்க தொடணும்?
கடல்ல.
கடல்ல.
அதுவும் நான் தான், அது உண்மைதான்.
சரி. ஆமா
அப்பந்தான் பார்த்தார்கள்.
சரி.
என்ன சொல்றான் தெரியுமா?
என்னம்மா சொல்கிறான்?
ஏ அப்பா வல்லரங்க, உனக்கே நாடு தாரே நகரந்தாரே,
எப்பா
ஏ தாரே
நாட்டை ஆளு பிள்ளைதார், சொத்து தாரே சுகமும் தாரே, சொத்தை ஆளு பிள்ளைதார், பாலுதாரே மோசுந்தாரே, பாலுந்தாரே மோசும் பாக்கியமும் தாரே நெட.
தாரே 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 பௌசும் தாரே பாலும் தாரே பௌசும் தாரே பாலும் தாரே பௌசும் தாரே பாக்கியமும் தாரே நடா.
அரே பௌத்தாரே தாரே பௌத்தாரே ஏ ஏ ஆ.
ஏ
நாடு நகரம் சொத்து சுகம் பொண்ணு பொருள்.
சரி, வேண்டவே வேண்டாம்.
நான் உங்கள்கிட்ட கேட்டேனா?
கேட்கவே இல்லை.
நிறைய ஆண்டம் அள்ளி கொடுத்துருக்காரு.
ஆமா, என்கிட்ட இருக்கு ஏகப்பட்டது.
எதுவுமே எனக்கு வேண்டாம்.
வேண்டவே வேண்டாம், நான் கேட்டதை மட்டும் கொடுங்க சாமி.
அதாவது வாதத்துக்கு மருந்து இருக்கு.
பிடிவாதத்துக்கு மருந்து இல்லையா? இருக்கு.
எங்க இருக்கு?
புளிய மரத்து விளையாறு
முருங்கை. ஏன் முருங்கை குச்சி இல்லையோ?
முருங்கை குச்சி ஒரே அடியில ஒடிஞ்சு போவோம்.
அது வலிக்காது என்ன?
ஆமா, வலிக்காது, ஒடிஞ்சு போவோம்.
அப்படியா?
அப்படி இல்லைன்னா இப்போ பூலாத்திக்குள்ள விளையாடு இருக்குல்ல, அதை வெட்டி அடிச்சோம்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமா, அது தமிழுக்கு கொடு, நிறைய பீடி சுத்தலைன்னு.
கண்டிப்பா. ஆ.
அப்பந்தான் பார்த்து.